ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களின் வாழ்விடங்களும். ஆரியர்கள் இந்தியாவில் எந்தெந்த இடத்துல வாழ்ந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன தொழில் செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிக்வேத கால ஆரியர்கள் நாடோடிகள் ஆவர். ரிக்வேத கால ஆரியர்கள் யாருன்னு சொல்கிறாங்கன்னா நாடோடிகள்னு சொல்கிறாங்க. நாடோடிகள் அப்படின்னா என்னென்னா, ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க, இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள தான் நாடோடிகள்னு சொல்கிறாங்க. அப்போது ரிக்வேத கால ஆரியர்கள் நாடோடிகள். அடிப்படையில் மேய்ச்சல் சமூகத்தினரான அவர்களுக்கு கால்நடைகளே முக்கிய சொத்தாகும். அடிப்படையில் இவங்க வந்து இவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா மேய்ச்சல் சமூகத்தினர். கால்நடைகளை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க, ஆடு மாடு இதெல்லாத்தையும் வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஆடு மாடெல்லாம் அந்த இடத்துல மேய்ச்சிட்டு அங்கே அந்த இடத்துல குடியிருந்துட்டு மறுபடியும் வேறு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாடோடிகள் அப்படிங்கிறவங்க. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப் ஆகும். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களுடைய வாழ்விடம் எதுன்னா பஞ்சாப். அந்த இப்போ இருக்கு இல்லையா இந்தியாவில் இருக்க பஞ்சாப், அதாவது பஞ்சாப்னு என்ன, பாகிஸ்தானோட சேர்ந்த பஞ்சாப். இந்தியாவில் பாதி பஞ்சாப் இருக்கும், பாகிஸ்தானில் பாதி பஞ்சாப் இருக்கும் இல்லையா, அந்த பஞ்சாப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப் ஆகும். அப்போது அந்த பகுதி சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்று அழைக்கப்பட்டது. அதாவது ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் வாழ்ந்த அந்த பஞ்சாப் இருக்கு இல்லையா, அப்போ அந்த பகுதி சப்த சிந்து அப்படின்னு அழைக்கப்பட்டது. சப்த சிந்து அப்படின்னா 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதியே தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்த சிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதி சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. சப்த சிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்கன்னா 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதியை தான் சப்த சிந்துன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏறத்தாழ கிமு பொது ஆண்டுக்கு முன் 1000 ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா குடியமர்ந்தாங்க. இந்த ஆரியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் சமூகத்தினர். ஒரு இடத்துக்கு போவாங்க, அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து இடம் பெயர்ந்துருவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இடம் பெயர்ந்து கிமு புதாண்டுக்கு முன் 1000 ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா குடியமர்ந்திருக்காங்க. இவங்களுடைய அந்த ஒரு கருவிகள்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல குடியிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கூடாரம் மாதிரி போட்டு இருப்பாங்க இல்லையா, அதாவது போட்டு அது அப்போ என்ன பண்ணும், அந்த இடத்துல இருக்க செடி கொடி இதெல்லாத்தையும் வெட்டிவிட்டு ஒரு சமம் படுத்தி தானே அந்த இடத்துல குடியிருக்க முடியும். அப்படியே படுத்து குடியிருக்க முடியாது இல்லையா. அதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க, இரும்பு கோடாரி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மரம் செடிகள்லாம் வெட்டுறதுக்கு இரும்பு கோடாரி, இரும்பிலாலான குழுமுனையை கொண்ட கலப்பை, இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இந்த ஆரியர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோடாரியெல்லாம் அந்த செடி கொடியெல்லாம் வெட்டிவிட்டு சமதளம் ஆக்கிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பாங்க. கால்நடைகள்லாம் இருக்கணும் சரிங்களா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்த வந்து சமம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ஒரு கருவி வேணும். அதுதான் இரும்பிலான கோடாரி, இரும்பிலான கொழுமுனையை கொண்ட கலப்பை, இதெல்லாத்தையும் இந்த ஆரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆரியர்களுடைய வாழ்விடமும் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதும் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதும்.